வணக்கம் நண்பர்களே, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சரிவர விருப்பத்தன்மன்றதை இல்லாமல் போயிடுச்சு. அது இருக்குதா இல்லையான்ற டவுட் எனக்குள்ளே வந்து அதிகம் வருது. அது மட்டும் இல்லை, ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது ஆண் உறுப்பு. நல்லா பெருசாக தாங்க இருந்தது, நல்லா தடிமனாக தாங்க இருந்தது. சுய இன்பம் பண்ணிகிட்டு இருக்கும் போதெல்லாம் ஒன்றுமே தெரியலங்க. அதை விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு. நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பயன்படுத்திட்டேன். கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அவ்வளோதான் என் லைஃபு. இதில் வேறு நான் கல்யாணம் வேறு பண்ணி தொலைச்சிட்டேன். நானும் என் மனைவியும் ஒன்று சேரவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டதா இந்த மூலிகை எண்ணெய்கள். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரத்தில் வந்து ஆணுறுப்பு நல்லா தடிமனாகுங்க, நல்லா நீளமாகும். ஃபஸ்ட்டு வந்து ஆணுறுப்பு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஒரு வாரத்தில் மாற்றி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு செவ்வாழைப்பழம் போல் நல்லா கடப்பாறை மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் நல்லா ஆணுறுப்பை வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது நம்ம கிட்ட இந்த பார்த்துட்ருக்க வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள். உங்களுடைய பிரச்சனைகளை நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா போதுங்க, வேறு லெவலில் வந்து ஆணுறுப்பை உங்களுக்கு நேச்சுரலாக இயற்கை முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், பக்க விளைவுகளும் இல்லாமல், பின் விளைவுகளும் இல்லாமல் நல்லா பெரிதாக்க முடியும், நல்ல நீளமாக மாற்ற முடியும். அதனால் வந்து தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இந்த ப்ராடக்ட்டை வேணுன்றவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே வேணால் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதை யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாது, யார் வேணாலும் இதை வாங்கி பயன்படுத்தலாம். இதை எண்ணெயை யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. உங்களுக்கு 65 இருந்தாலும் சரி, 75 இருந்தாலும், 85 இருந்தாலும் தாராளமாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது ஆண் உறுப்பு வள வளன்னு இருக்கக்கூடிய ஆண் உறுப்பை நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் செவ்வாழைப்பழம் போல் நல்லா வலுப்பெற வைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது யூஸ் பண்ண எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. மெயினு அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன், அதனால் என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சரிவர விருப்பத்தன்மையில் உடம்போட உடம்பு போய் ஆண் உறுப்பு ஒட்டிக்கிச்சு. ஒரு 10 வயசு பையனுக்கு இருக்கிற அளவுக்கு தான் ஆண் உறுப்பு இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருளுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க பிறவிலிருந்தே என்னுடைய ஆணுறுப்பு 1 இன்ச்சு தான் இருக்குது, அரை இன்ச்சு தான் இருக்குது, இல்லை 2 இன்ச்சு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்ல நீளமாக வளர்ச்சி பெறுங்க, நல்ல ஒரு லென்த்தாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக நல்ல ஒரு விரப்புத்தன்மை கொடுக்கும். இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை நல்லா ஸ்ட்ரென்த்தாக்கி விடுங்க. ஸ்ட்ரென்த்தாக்குறதோட மட்டும் இல்லாமல் ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களில் ரத்த ஓட்டத்தை நல்லா சீராக்கி விடும். ரத்த ஓட்டம் சீர் ஆயிடுச்சுனாவே ஆணுறுப்பு வந்து நல்லா சிறப்பாக வந்து செயல்படுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்புத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாகவும் நீளமாகவும் வருங்க. இது எல்லா வயதினரும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாது. உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியுன்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? ஒரு பயமும் தேவையில்லைங்க. ஆண் உறுப்பு சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, இதனால் என் மனைவி கிட்ட என்னால் போக முடியல, இதனால் எனக்கும் என் மனைவிக்கு சண்டை வருது அப்படின்லாம் ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னாவே போதுங்க. உங்களுடைய ஆண் உறுப்பை ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாகவும் நல்ல ஒரு நீளமாகவும் வளர்ச்சி அடைய வைக்க முடியும். ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆக்கும் இந்த மூலிகை எண்ணெய். இந்த மூலிகை எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா 288 வகையான மூலிகைகள் இருக்குது. சஞ்சீவி மூலிகைகள் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் ரெடி பண்ணுற வீடியோவே நிறைய நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துறதுனால ஆணுறுப்பு தடிமனாகவும் நீளமாகவும் நல்லா ஒரு வளர்ச்சி பெறும். எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது ப்ளஸ்ஸு இந்த மூலிகை எண்ணெயில் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா விரப்பத்தன்மை கூட சேர்ந்து வரும். அதனால் நீங்கள் பயன்படுத்த தேவையில்ல. ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நம்ம ப்ராடக்ட்டு ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டு. யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் இது ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, அந்த அளவுக்கு நம்மளால் வந்து நம்ம எதிரில் இருக்க பார்ட்னர் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா தாராளமாக இதை பயன்படுத்தினாங்கன்னா வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர்டு பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.